1987இல் ரிலீஸ் ஆன ரெட்டை வால் குருவி திரைப்படத்தில் கதாநாயகனாக கோபி கதாபாத்திரத்தில் mohan அவர்கள், mohanஇன் முதல் மனைவி துளசி கதாபாத்திரத்தில் நடிகை அர்ச்சனா அவர்கள், mohanஇன் இரண்டாவது மனைவி ராதா கதாபாத்திரத்தில் நடிகை ராதிகா அவர்கள், mohanஇன் AUOS Margabandhu கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் VK Ramasamy ஐயா அவர்கள், துளசியின் தந்தை கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் தேங்காய் சீனிவாசன் ஐயா அவர்கள், துளசியின் தாயார் கதாபாத்திரத்தில் நடிகை VR திலகம் அவர்கள், துளசியின் மாமா மற்றும் பேங்க் மேனேஜர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் செந்தாமரை ஐயா அவர்கள், ராதாவின் தந்தையாக பயில்வான் கதாபாத்திரத்தில் அசாத் ஐயா அவர்கள், பூ விற்கும் பாட்டியாக குணச்சித்திர நடிகை சீதா பாட்டி அவர்கள், இசையமைப்பாளராக இளையராஜா ஐயா அவர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாரெல்லாம் இந்த படம் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எந்த படத்தோட ஆல்பம்ஸ் போடலாம்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.